அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ரஷ்யாவுக்கு பேரழிவு ஏற்படுத்திய உக்ரைனின் தாக்குதல், வெளியானது முதற்கட்ட செயற்கைக்கோள் புகைப்படங்கள். ரஷ்ய விமானப்படை தளங்கள் 4 மீது உக்ரைன் ஒரே நேரத்தில் நடத்திய தாக்குதல் ரஷ்யாவுக்கு பாரிய சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியான சூழலில் தற்போது ட்ரோன் தாக்குதல் தொடர்பான செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகி பல ரஷ்ய விமானங்கள் எரியூட்டப்பட்ட விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜூன் 1ஆம் தேதி உக்ரைன் படையினர் சிலந்தி வலை என்ற பெரிய அளவிலான சிறப்பு நடவடிக்கையை ரஷ்யா மீது நடத்தினர். இந்த நடவடிக்கையின் போது ரஷ்யாவின் பின்புறத்தில் உக்ரைனிய ட்ரோன்கள் மூலோபாய விமான நிலையங்களை தாக்கியளித்தது. பெலயாவை விமான நிலையத்தை தவிர ஒலண்டியா, டியாக்லேவா மற்றும் இவானோவோ விமான தளங்கள் பாரியளவில் தாக்கப்பட்டன. இந்நடவடிக்கையின் போது அளிக்கப்பட்ட ரஷ்ய விமானங்களின் மதிப்பிடப்பட்ட செலவு 7 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று உக்ரைனின் பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் போது முக்கிய ரஷ்ய விமான நிலையங்களில் உள்ள குரூஸ் ஏவுகணைகளில் 34% அளிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த நடவடிக்கைக்கு 117 ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் 1.5 வருட காலம் புலனாய்வு நடவடிக்கைகள் மற்றும் திட்டமிடல் என்பன மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்ய பிரதேசத்தில் இந்த நடவடிக்கையின் அலுவலகம் ரஷ்ய எபிஸ்டி தலைமையகத்துக்கு நேரருகில் அவர்களின் பிராந்தியங்களில் ஒன்றில் அமைந்துள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா மீது நடத்திய தாக்குதலில் 40க்கும் மேற்பட்ட ரஷ்ய விமானங்கள் இழக்கப்பட்ட சூழ்நிலையில் உக்ரைனின் இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா மிக கடுமையான பதிலடி கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே ரஷ்ய அதிபர் புடின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை நேற்றைய தினம் நடத்தியுள்ள சூழ்நிலையில் அடுத்து வரும் நாட்களில் ரஷ்யாவின் தாக்குதல் உக்ரைனை தவிர்த்து நேட்டோ மீதும் ஏற்படுமா என்ற அச்சம் உலகளவில் எழுந்துள்ளது. பனிப்போர் சூழலை ஏற்படுத்த அமெரிக்கா முயற்சி, சீனா பரபரப்பு குற்றச்சாட்டு. சிங்கப்பூரில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாட்டில் பனிப்போர் மனநிலையை ஏற்படுத்த அமெரிக்கா முயற்சித்ததாக சீனா குற்றம் சாட்டியது. சிங்கப்பூரில் நடைபெற்ற ஷங்கரில்லா பாதுகாப்பு மாநாட்டில் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் கெக்ஷேத் கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில் அவர் சனிக்கிழமை பேசுகையில் சீனாவின் அச்சுறுத்தல்கள் அதிகரித்து வரும் நிலையில் அதற்கு எதிராக வெளிநாடுகளில் தனது பாதுகாப்பு நடவடிக்கைகளை அமெரிக்கா வலுப்படுத்தும் என தெரிவித்திருந்தார். தைவானுக்கு உரிமை கோரி வரும் சீனா தைவானை சுற்றி இராணுவ படைகளை அதிகரித்து வருகின்றது. தைவான் மீது படையெடுக்க ஒவ்வொரு நாளும் சீனா பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றது. சீனாவின் இராணுவ மற்றும் பொருளாதார அழுத்தங்களை எதிர்கொள்வதில் இந்திய பசிபிக் கூட்டாளி நாடுகளுக்கு அமெரிக்கா உறுதுணையாக இருக்கும் என்றும் அறிவித்துள்ளார்கள். அந்த நாடுகள் தன்னந்தனியாக விடப்பட மாட்டாதெனவும் சீனாவின் அச்சுறுத்தல் இருக்கும் நாடுகளை அமெரிக்கா ஒருபோதும் கைவிடாதென்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
இதையடுத்து இது தொடர்பில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் வளர்ச்சிக்கு அழைப்பு விடுப்பதற்கு பதிலாக நாடுகள் இடையே மோதலை தீவிரப்படுத்தி நாடுகளிடையிலான மோதலை தூண்டுவதன் மூலம் பனிப்போர் போன்ற மனநிலையை ஏற்படுத்த சிங்கப்பூர் மாநாட்டில் அமெரிக்கா முயல்வதாக சீனா நேரடியாக குற்றம் சுமத்தியுள்ளது. அமெரிக்கா தன்னுடைய மேலாதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காக அந்த நாட்டை தவிர வேறு எந்த நாட்டையும் மேலாதிக்க நாடு என்று அழைக்க முடியாது எனவும், ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் நிலையான தன்மையை அமெரிக்கா சீர்குலைப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தைவான் பிரச்சினை சீனாவின் உள்நாட்டு விவகாரமாகும். அதில் அமெரிக்கா தலையிடுவதற்கு எந்த உரிமையும் கிடையாது. அமெரிக்கா நெருப்புடன் விளையாடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என சீனா கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானில் நேற்றைய தினம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்நாட்டின் கொகைடோ தீவில் குஷிரா நகரிலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் 15 கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு நிலநடுக்கம் ஏற்பட்டது. நேற்று அதிகாலை ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6ஆக பதிவாகியுள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் பாரியளவில் அதிர்ந்தன. ஆனாலும் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த விவரம் இதுவரை வெளியாகவில்லை. சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுவிக்கப்படவில்லை என ஜப்பான் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அதேவேளை கொகைடோ தீவில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் 6.1 இந்த நிலநடுக்கம் பதிவாக இருந்த சூழ்நிலையில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளமை ஜப்பானில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இனப்படுகொலை நடத்தும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேரணி சென்றவர்களை அமெரிக்காவில் எரித்துக் கொல்ல முயற்சி. அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேரணியில் ஈடுபட்டவர்களை பெட்ரோல் ஊற்றி கொலை செய்ய முயன்றவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் அமெரிக்க அரசு இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து வருகின்றது. இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து தளவாடங்களையும் அமெரிக்கா வழங்கி வருகின்றது. ஆனால் அமெரிக்க ஆதரவுடன் இஸ்ரேல் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், நோயாளிகள் என அனைவரையும் கொன்று குவித்து வருகின்றது. அது மட்டுமல்லாமல் காசாவில் குழந்தைகள் உட்பட லட்சக்கணக்கான மக்களை பட்டினிக்கு உள்ளாக்கி பல குழந்தைகளை பசியால் உயிரிழக்க செய்திருக்கும் இஸ்ரேல் மீது உலகம் முழுவதும் மக்கள் மிக பெரும் கோபத்தில் இருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்காவின் ஆதரவுடன் இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலை ஐக்கிய நாடுகள் சபை உட்பட அனைத்து மனித உரிமை அமைப்புகளாலும் மிகப்பெரிய அளவில் கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் கொலராடோ மாகாணத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக உள்ளூர் நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை சிலர் பேரணியில் ஈடுபட்டார்கள். அப்போது பெட்ரோலுடன் கூட்டத்துக்குள் புகுந்த ஒருவர் பேரணியில் ஈடுபட்டவர்கள் மீது தீ வைத்தெரிக்க முயற்சித்துள்ளார். இதில் 6 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களில் இருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ வைத்து கொலை செய்ய முயற்சித்த நபர் பாலஸ்தீனத்தை மீட்போம், ஃப்ரீ பாலஸ்தீன் என்று கோஷமிட்டபடி அங்கிருந்து சென்ற நிலையில் அவரை அமெரிக்க போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். பேரணி சென்றவர்கள் மீது தீ வைத்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர்கள் முகமது சப்ரி சோலிமான், வயது 45 என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொலராடோவின் போல்டரில் அவர் வெளிநாட்டில் இருந்து வந்திருந்தவர் என கூறப்படுகின்றது. கனடாவில் பற்றி எரியும் காட்டுத்தீ, 3 மாகாணங்களில் உள்ள மக்கள் வெளியேற்றம். கனேடிய மாகாணங்கள் 3இல் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக 1000க்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கனடாவின் மனிதோபா, ஆல்பர்டா மற்றும் சஸ்காட்சேவன் ஆகிய 3 மாகாணங்களில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகின்றது. காட்டுத்தீ காரணமாக 3 மாகாணங்களிலுமாக சுமார் 25,000 பேர் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதிகபட்சமாக மனிதோபாவில் சுமார் 17,000 பேர் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் அங்கு அவசர கால நிலைமை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து சஸ்காட்செவன் மாகாணத்தில் சுமார் 8,000 பேரும் ஆல்பர்டாவில் சுமார் 1,300 பேரும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். காட்டுத்தீ காரணமாக கனடாவிலும் கனடா எல்லையில் உள்ள சில அமெரிக்க மாகாணங்களிலும் காற்றின் தரம் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் புகை சூழ்ந்தும் காணப்படுவதால் சாலைகளில் பயணிக்க இயலாத நிலை உருவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. கனடாவை பொறுத்தவரை மே முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டம் காட்டுத்தீ பரவும் காலமாகும். என்றாலும் 1990களுக்கு பின்னர் காட்டுத்தீ காரணமாக இவ்வளவு மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்படுவது இது முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவின் மிக உயரமான எரிமலையான மவுண்ட் எட்னாவில் எரிமலை வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. ஐரோப்பாவின் மிகவும் சுறுசுறுப்பான எரிமலையான மவுண்ட் எட்னா மீண்டும் ஒரு முறை தனது இருப்பை அழுத்தமாக வெளிப்படுத்தி சமீபத்திய வெடிப்பில் வானத்தை நோக்கி உயரமான சாம்பல் புகையை அனுப்பியுள்ளது. அதன் சரிவுகளில் நிகழ்ந்த இந்த சம்பவம் சுற்றுலா பயணிகள் தப்பிக்க அவசரமாக ஓடுவதை சமூக ஊடகங்கள் காண்பித்துள்ளது. இத்தாலியின் புவி இயற்பியல் மற்றும் எரிமலை ஆய்வு நிறுவனம் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ளார்கள். நிறுவனத்தின் ஆரம்ப கணிப்புகளின்படி கணிசமான சாம்பல் மேகம் மேற்கு தென்மேற்கு திசையில் பரவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் எட்னாவின் செயல்பாட்டில் அதிகரித்த தீவிரத்தை குறிக்கும் வகையில் எரிமலை அதிர்வு வீச்சு மதிப்புகளில் குறிப்பிடத்தக்க உயர்வை பதிவு செய்துள்ளது. வளிமண்டலத்தில் கணிசமான சாம்பல் இருப்பதை கருத்தில் கொண்டு துலுஸ் எரிமலை சாம்பல் ஆலோசனை மையம் அதன் விமான போக்குவரத்து எச்சரிக்கையை சிவப்பு குறியீடாக உயர்த்தியிருப்பதுடன் அந்த பகுதியில் விமானங்கள் பறப்பதற்கும் தற்காலிக தடை விதிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்யாவின் விமான நிலையங்கள் மீது உக்ரைன் நடத்திய மிக கடுமையான தாக்குதலின் பின்னர் ரஷ்யாவின் கோபம் ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவை நோக்கி திரும்பலாம் என பல்வேறுபட்ட தரப்புகளும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். உக்ரைன் நேட்டோ மற்றும் உயர்மட்ட புலனாய்வு பிரிவுகளின் துணையின்றி இந்த தாக்குதலை துல்லியமாக நடத்தியிருக்க முடியாதென பல இராணுவ ஆய்வாளர்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்ல, உக்ரைன் தாக்குதலை நடத்துவதற்காக ரஷ்யாவின் துல்லியமான செய்மதி படங்கள் நேட்டோ நாடுகளினால் வழங்கப்பட்டுள்ளமையும் தற்போது தெரிய வந்துள்ளது.
இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் உயர்மட்ட செனட்டர்களான லிண்டா ஷே கிராகம் மற்றும் ரிச்சர்ட் புளுமெண்டல் விளாடிமிர் புடின் உக்ரைனில் புதிய இராணுவ தாக்குதலுக்கு தயாராகும் அதே வேளையில் அமைதி பேச்சுவார்த்தைகளை ஒரு திரையாக பயன்படுத்துவதாக எச்சரித்துள்ளார். பாரிஸில் இருந்து பேசிய அவர்கள் ஜெலன்ஸ்கியை சந்தித்து போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட பிறகு பல்வேறுபட்ட விடயங்களை தெரிவித்துள்ளார்கள். ட்ரம்ப் புடினால் கையாளப்பட்டதாக குற்றம் சாட்டியிருப்பதுடன் ரஷ்யாவின் அடுத்த தாக்குதல்கள் மிக கடுமையாக இருக்கும் எனவும் இதுகுறித்து ஐரோப்பா மட்டுமல்ல அமெரிக்காவும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்கள். அதேபோல ரஷ்யாவின் பொருளாதாரத்தை இலக்காக கொண்டு கடுமையான தடைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர்கள் ஏற்படுத்தியிருப்பதுடன் நேட்டோ நாடுகளுடன் அமெரிக்கா இணைந்து செயற்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். தெற்கு காசாவில் இஸ்ரேலிய படைகளை இலக்கு வைத்து ஹமாஸின் அல்கசாம் ஆயுதப்படையினர் செல்வீச்சு தாக்குதலை நடத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். தெற்கு காசாவின் ஜபாலியா மற்றும் கான்யூனிஸ் பகுதிகளில் இருந்து அல்கசாம் படைப்பிரிவின் போராளிகள் தெற்கு நகரமான அல் கராரவின் கிழக்கே இஸ்ரேலிய இராணுவ குழுவை குறிவைத்து 120 மில்லிமீட்டர் மற்றும் 60 மில்லிமீட்டர் கலிபர்கள் கொண்ட 13 மோட்டார் குண்டுகளை வீசியதாக அந்த இயக்கம் குறிப்பிட்டுள்ளது. அதேபோல் அல்ஜாசின் 105 ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலிய வாகன தொடரணிகளும் தாக்குதலுக்கு இலக்காக இருப்பதாக ஹமாஸ் இயக்கம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.